இந்த குற்றவாளிகள் 9 பேர், 9 பேருக்கு பின்னால் உள்ள நபர்கள் யார்?
ம்.
நீங்கள் அரசு வழக்குரைஞர் பத்திரிகையாளர்களை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுதே பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, நிறைய குற்றவாளிகள் வெளியே இருக்கிறார்கள்.
ம். நேத்து அந்த கொடுத்த பிரஸ் மீட்டை சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அரசு வழக்கறிஞர் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு இருக்கார்.
ம்.
ஒரு குரல், அது அதே குரல் அதே இடத்துல அந்த குரல் கேட்குது.
ம்.
இப்போ பார் நாகராஜன் ஒரு நபர், அந்த நபர் சிறையிலே அடைக்கப்பட்டார், சிறையிலே இருந்தார்.
ம்.
இப்போ அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது அவருடைய பெயர் எப்படி எடுக்கப்பட்டது?
ம்.
அந்த நபருடைய திருமணத்துக்கு 5 அமைச்சர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க, முதலமைச்சர் உட்பட. அவன் அவ்வளோ பெரிய ஆளா?
ஓகே. ம்.
அப்போது velumani உடைய செல்வாக்கு இல்லாமல் OPS, EPS, Udumalai Radhakrishnan, Velumani, Pollachi Jayaraman இத்தனை மந்திரிகள் கலந்து கொண்டு இருக்க முடியாது.
ம். ம்.
இந்த விசாரணையும் நடக்கலையே. பார் நாகராஜ் ஜெயிலில் இருந்தாரா இல்லையா?
ம்.
சிறையில் அடைக்கப்பட்டாரா இல்லையா? அப்போ குற்றவாளி இல்லைன்னா எதுக்கு யார் சிறையில் போட்டது அவரை?